தென்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இன்றைய சாப்பாடு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு வந்து சுட சுட ரைஸ் குக்கரில் சாதம்,
அது மன்னவன் பேரு.
கீரை கடையல், அருமையான கீரை கடையல்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
இது பாலக்கீரையும் பாசிப்பயிரும் போட்டு கடைஞ்சிருக்கேன்.
பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
இதை வந்து பாசிப்பயிறு வந்து முக்கால் டம்ளர் போட்டுட்டு அது கூடவே நம்ம கீரையும் போட்டுக்கலாம். ஏன்னா பாசிப்பருப்பு சீக்கிரம் வெந்துடும். அதனால் வந்து பாசிப்பருப்பு முக்கால் டம்ளரு, ஒரு கீரை கட்டு பாலக்கீரை, அப்புறம் வந்து ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஆறு ஏழு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா, இதெல்லாம் போட்டு மஞ்சத்தூள், பெருங்காயம் இதெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்துட்டு கடுகு, காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை அதை வந்து இதில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் கடைஞ்சோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் கீரை.
பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
புளி வந்து நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் கூட இல்லை, அதை விட கம்மியாக போட்டிருக்கேன்.
பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே,
நீங்கள் வந்து இதே மாதிரி மெத்தடில் கடைஞ்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் சுடு சாதத்தில்.
பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து
இதுதான் இதோட மெத்தடு. வெண்டைக்காய் பொரியல் எல்லாம் சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறோம், அதனால தான் கம்மியாக இருக்குது. ஏன்னா நிறையா இருந்தது வெண்டைக்காய் பொரியல். இது வந்து கடுகு, வெங்காயம் தாளிச்சிட்டு வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து உப்பு, மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அப்படியே மூடி வச்சிடணும்.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே,
மூடி வச்சுட்டு அந்த மாதிரி ஒட்டாமல் வந்துடும் நல்லா. ஒட்டாமல் வந்த பிறகு நான் வந்து கருவேப்பிலை பொடி, இட்லி பொடி மாதிரியே கருவேப்பிலை பொடி செய்து வச்சுருப்பேன்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
அது வந்து ஒரு டீஸ்பூன் வந்து போட்டு இறக்கிட்டேன்.
பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து
இது வெண்டைக்காய் பொரியல். எக்கு வேணுன்றவங்க எக்கு போட்டுக்கலாம். அப்புறம் தயிர், ஊறுகாய், இது வந்து பழைய ரசம், நேற்றைய ரசம்.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
இதுதான் இன்றைய சமையல். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள்.
அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
நான் சொன்ன மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.